Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நாகரிகம் என்ன விலை. நாகரிகம் எங்களுக்கு தெரியாது, நாகரிகமாக நான் பேசவே மாட்டேன். அது வேறு யாரும் இல்லை, நம்ம கலைமதி சிஸ்டர். அவங்கள நம்ம மரியாதையை தான் சொல்கிறத, நானும் மரியாதை தான் பேசுகிறேன். அவங்க இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஏன்டா போய் பொழப்ப பாருடா, வாடா போடா, தனித்துவமான வீடியோ போடு, உன்னோட வீடியோ எடுத்து போடு, எங்களை பற்றி பேசி நீ வியூஸ் வாங்குறிய, பெரிய ஆளாகிறீங்க அப்படின்னு பேசுகிறாங்க. அவங்களுக்கு நான் ஒரு பதில் தரேன். உங்களை பற்றி பேசியே வியூஸ் வாங்குறேன் வாங்குறேன் அப்படின்னு சொல்கிறீங்களே, நீங்கள் உங்கள் குடும்பத்தை பற்றி வெளி உலகத்துக்கு காட்டியே வியூஸ் வாங்கிட்டு மக்களோட வருமானத்தில் வாழ்ந்துட்டுருக்கிறீங்க. உங்களுக்கு ஒரு சவால் விடு, இன்னிலேருந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் ஒரு வீடியோ போடாமல் இருங்க. நான் வந்து யூடியூப் பக்கமே வரல, நான் வந்து முப்பது நாள் இன்னிலேருந்து எழுதி வச்சுங்க, யூடியூப் பக்கமே வரல. எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு வருமானம் எ உழைச்சி வேலைக்கு போய் வருது. நீங்கள் வந்து இந்த சவாலை ஏற்றுக்கிறீங்கன்னா நான் வந்து விமர்சிக்கலை, உங்கள் ரெண்டு உங்கள் குடும்பத்தை பற்றி விமர்சிக்கவே மாட்டேன். மொத்தத்தில் எங்களை பற்றியே விமர்சிக்கிறீங்க, எங்கள் இலாகாயு இலாகாயு இதை நீ நம்மளை பற்றி நம்ம பெருமையாக பேசணும், அவங்க சொல்லணும், என்னோடய ஃப்ரெண்டு சொல்லணும், உற்றார் சொல்லணும், உறவினர் சொல்லணும். ஆனால் இவங்க வந்து இவங்களை பற்றி இவங்களே பெருமையாக பேசுங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, மக்களை முட்டை ஒரு முட்டாள் மக்கள் இருக்கிறாங்கன்னா அது யாரை சொல்கிறாங்கன்னா, இவங்களுக்கு எதிர்கருத்து சொல்கிறாங்களா, எதிர் இவங்களுக்கு எதிராக கமெண்ட் போடுறவங்களுமே தான் இவங்க வந்து முட்டாள் மக்கள்னு சொல்கிறாங்க. நல்லா சிந்திக்க வேண்டியது மக்கள் தான். அதாவது இவங்களுக்கு வேணும்னா தலையில் தூக்கி பிடிச்சி பேசுவாங்க, இல்லைன்னா வந்து முட்டாள் மக்கள்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது நான் என்ன சொன்னேன், இவங்க அண்ணன் ஆறு நாளாக குடிச்சிட்டு வீடியோ போடுறாங்க, லைவ் வீடியோ போடுறாங்க. இவங்களுக்கு ஒரு பதில் சொல்கிறேன், எந்த ஃபேமிலி யூடியூபருமே இவங்க அண்ணனை மாதிரி கேவலமாக லைவ் வீடியோவில் கெட்ட வார்த்தை, அப்படி ஒரு கெட்ட வார்த்தை எவனை பேசினாலும் அடிச்சிருவேன். இன்னொரு பல பல யூடியூபரவே கெட்ட வார்த்தையில் திட்டிக்கிறாரு. அந்த ஒரு யூடியூபருமே ஒரு வீடியோ போட்டு அப்புறம் டெலீட் பண்ணிட்டார். அதெல்லாம் இவங்க இப்போ பார்த்தாங்களா இல்லைங்க தெரியல. இவங்களுக்கு உண்மையான இது இருந்தால் எங்கள் அண்ணன் இந்த மாதிரி குடித்தது வீடியோ போடுறாருங்க சமூக வலைத்தளம் இப்படியெல்லாம் போடக்கூடாதுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தா நான் அவங்கள வந்து பெருமையாக பேசியிருப்பேன். அதை விட்டு போட்டு இவங்க அண்ணன் குடிச்சிட்டு அவ்வளோ கெட்ட வார்த்தை, அவ்வளோ ஆபாச வன்முறையாக பேசுவாங்களாமா. அப்புறம் மூணு நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் வந்து ஒருத்தனை அடி அடி அடிச்சிட்டேன், ஒருத்தனை அடி அடி அடிச்சிட்டேன், அப்புறம் ரத்தம் வந்துருச்சு, அப்புறம் அது யூடியூப்பில் காட்ட காட்டினா ப்ராப்ளம் ஆயிரும் அப்படிங்கிறார். இது வந்து பெருமையாக இருக்குது, இவங்களுக்கு பெருமையாக இருக்குது. ஏன்னா இவங்களை பற்றி யாரும் சொல்லக்கூடாது. சமூக வலைதளத்தில் நீங்கள் நீங்கள் தான் சொல்கிற மரியாதையை சொல்கிறேன், நீங்கள் வந்துட்டீங்கன்னா உங்களை பற்றி பேசக்கூடாதுன்னா நீங்கள் யூடியூப்லேருந்து வெளியே போயிருங்க. நீங்கள் யூடியூப்பில் இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக பேசுவாங்க. கண்டிப்பாக எல்லா வலைதளத்துலையுமே தப்பு நடக்கலையேங்கிறாங்க. எந்த ஒரு வலைதளத்துமே குடிச்சிட்டு இப்படி கெட்ட வார்த்தை பேசுறது நான் பார்த்தது இல்லைங்க. ஒரு ஐம்பது யூடியூப் நீங்கள் எடுத்துக்கோங்க, யாராச்சும் ஒரு குடிச்சிட்டு லைவ் வீடியோவில் வந்து இப்படி கெட்ட வார்த்தை பேசிட்டு, அதாவது லைக் போட மாட்டீங்களா, எதுக்குடா லைக் போட மாட்டேங்கிறீங்க, லைக் போடுங்க வம்படியே பேசுகிறாரு. அதை பற்றி தான் நான் பேசினேன், பொய்யா ஒன்றும் சொல்ல கிடையாது. நான் இப்பவும் சொல்கிறேன், முப்பது நாளைக்கு நான் வீடியோ போடல. நீங்கள் வீடியோ போடாமல் இருக்க முடியாது உங்களால். ஏன்னா உங்களை பற்றி நீங்கள் பெருமையாக பேசுகிற பெருமையாக பேசுறதுக்கு என்ன இருக்குது? வலைதளத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க, வலைதளம் மூலமாக தான் உங்களுக்கு வருமானம், புரிஞ்சுதுங்களா? நான் வந்து மரியாதையை பேசுகிறேன். நீங்கள் வந்து நாகரீகங்கிறது உங்களுக்கு என்னன்னே தெரியாது, உங்களோட குடும்பத்துக்கே என்னன்னு தெரியாட்டுக்குது. அநாகமாக அநாகரிகமாக பேசுகிறதே குறிக்கோளாக வச்சுட்டு வாழ்ந்துட்டு இருக்கிற ஆள் தான் நீங்கள். அதாவது நாகரிகத்தோடு பதிவிடுங்க. ஒரு டைட்டிலாக பாருங்க, வாடா போடா ஏண்டா இந்த அம்மாவுக்கு நாகரிகங்கிறது என்னென்ன தெரியாது, அண்ணனை அண்ணனை மீறிய தங்கைன்னு தான் சொல்லுவானுங்க. மொத்தத்தில் இவங்க வந்து வலைய நடிச்சிட்டு இருக்கிறாங்க, யூடியூப்பில் வந்து நடிச்சிட்டு இருக்கிறாங்க. இவங்க இப்படி பேசுகிறதே உங்களுக்கு பெருமையை நினைக்கிறாங்க. அதுக்கு சில முட்டு கொடுக்குற ஆளுங்க இருக்காங்க. மத் சிந்திக்க வேண்டியது மக்கள் தான்.